இதுதான் தால் லேக். ஸ்ரீநகரில் உள்ள முப்பது சதுர கிலோமீட்டருக்கு மேல் கொண்ட தால் லேக் இங்கு மிக பிரபலமானது. சிக்காரா என்ற படகும் படகு இல்லங்களும். இந்த இல்லங்களில்தான் ஹோட்டல் போல ரூமுகள், அறைகள் வாடகைக்கு கிடைக்கின்றன. நூற்றுக்கணக்கான படகு இல்லங்கள் உள்ளன. இது நாம் நாங்கள் நின்று கொண்டிருப்பது கேட் நம்பர் பதினேழு. இந்த பதினேழுக்கு உண்டான படகுகள் தான் இங்கே நம் முன்னால் தெரிகிறது. இதுவாக ஒன்றாம் நம்பரிலிருந்து இருபத்தஞ்சி கேட்டு வரைக்கும் இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் இந்த படகு இல்லத்தில் இரவு தங்கியிருந்தோம். இப்பொழுது துலீப் கார்டனை நோக்கி செல்வதற்காக படகு இல்லத்திலிருந்து தரைக்கு ரோட்டுக்கு வந்து இங்கேயே சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இதான் நாங்கள் செல்வதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மூணு டெம்போ டிராவல்ஸ் வண்டிகள். துலிப் கார்டன் இன்றுதான் காலை பத்து மணி அளவில் திறப்பு விழா காண இருக்கிறது. ஒரு இருபது நாளைக்கு இந்த பூக்கள் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இன்று நாங்கள் மதியம் ஃப்ளைட் டெல்லிக்கு, அதற்குள் துலிப் கார்டனை பார்த்து வந்து விடலாம் என்ற ஒரு ஆசையில் அவசர அவசரமாக புறப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்க இருக்காரு?
एक लाइन में, एक लाइन में।
இப்பதான் மொக்கு வருது பாரு. இப்பதான்
फोटो निकाल रहे हैं ना।
இப்பதான் மொக்கு வருது பாரு.
இங்க ஒரு மொக்கு பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு. அது ஒண்ணு அதான் அங்க இருக்கு பாருங்க. வாங்க.
இங்கே வாங்க. இல்லை இது ஆ அவங்க எடுத்து முடியட்டுமா? வாங்க, இங்கே எடுங்க. இது அப்படியே ஓரளவுக்கு இருக்கு.
அங்கே இல்லை, இங்கே பாரு.
ஆ, நம்ம ரெண்டு பேரும் நிற்கலாமா?
ஆ
யாராவது எடுத்து சொல்ல எங்க?
ரெண்டு ரெண்டு இங்கே வா.
ஆ
இங்கே எல்லாம் எல்லோ. ம்
সামনে না পুরো এপ্রিলের পনেরো তারিখ ষোলো তারিখ
ம் இங்கெல்லாம்
டியூலிப்
কিন্তু এপ্রিলে যে আসবে সে আবার বড়।
ஓ, அங்கே போகிறாங்க.
எங்கே
அங்கே
அங்கேயும் இருக்குது. நட அங்கேயும் இருக்குது நட வர. அங்கே அந்த வட்ட வட்டமாக போட்டிருப்பாங்க.
வாங்க, அங்கே போகலாம். ஓ, அங்கதான் நிறைய இருக்குது பூ.
ம்
ஓ, அங்கே போகலாங்க. இங்கே இருக்கீங்களா? நான் அந்த பக்கம் தேடுறேன் உங்களை தான்.
யார்
இதெல்லாம்
இதெல்லாம் இன்னும் வருமா?
ஒன்று மட்டும் எல்லோ பாருங்க, அங்கே வந்துருக்கு பாருங்க ஒன்று.
ஆ இன்னும் ஒரு வாரம் ஆக மாட்டேங்குது இதெல்லாம். இந்த இன்னும் ஒரு வாரம் ஆகு.
அங்கே இருக்கு பாருங்க, எல்லாம் எல்லோ கலர். அந்த பக்கம் சைடில் பூரா இருக்குது.
ஆ
இந்த ரெட்டு.
ஆ
ஆ,
এইগুলো মনে হয় আর এক সপ্তাহের মধ্যে ফুটে যাবে।
இங்கே இருக்கு பாருங்க, நல்லா வரிசையா.
ஆ
இது சரி வாங்க, அங்கே போய் இருக்கலாம். அங்கே நிறையா இருக்கு.
ஆ
அது துளிப்பா என்னன்னு தெரியலையே.
அது துளிப்பு இல்லை.
இல்லை,
இது இந்த இதுதான் வரிசையாக வச்சுருக்காங்க. நாத்துட்டு நாத்துட்டு வரிசையாக வச்சுருக்காங்க. எங்கே நம்ம ஆளுகளா?
ஆஹா, அதெல்லாம் அங்கே போகிறாங்களா? ஆமாம், இல்லை நம்ம ஆளுங்க இல்லை அது.
நாம் இப்படியே எக்ஸிட் கேட் வழியாக போயிடல வெளியே.
ஆ, இது என்ன கலருன்னு தெரியல.
ஆமாம்,
ஒன்று கூட பூக்கல.
இதில் ஆ இது என்ன கலர்னு தெரியல.
இது என்ன கலருன்னு தெரியல. ஒரு பூ கூட வரல வரல இதில்.
এক একজনের পঁচাত্তর।
எஸ்.
நல்லா பிரிச்சுட்டாங்க.
பூத்து பூ வேறு பூ இது வச்சுருக்காங்க.
ஆ இல்லை செடி.
ஆ துலிப் தான், துலிப் தான், துலிப் தான்.
ஆ
ஆ இங்கே பாரு. ம்
இதானே
ஆ
இங்கே நிற்கிட்டா?
ஆ நில்லு. ஆ
இங்கே பாருங்க, அதே ஒரு லைட் கலர். அங்கே இருக்க வயலட் கலர் சூப்பராக.
இதான் அறுபத்தெட்டு வெரைட்டி இருக்குது அம்மா.
இது
এইটা না, কিন্তু ওইটা মনে হচ্ছে টিউলিপ, কারণ পাতা দেখে মনে হচ্ছে।
இது துளிப்பா?
ஆ ஆமாம், இந்த செடி அலைப்பாரு.
ஆமாம்,
அதான் அறுபத்தெட்டு வெரைட்டி இருக்குது நாங்கள்.
இது இல்லை, இது வேற.
ஆ செடி அலைய பார்த்தியா? ஆ அதான் அப்போ விரிஞ்சது, விரிஞ்சு அப்படி வருது.
ஆ ஆ
ஆ
இதெல்லாம் கழட்டிட்டு எடுக்க சூப்பராக இருக்கு. ஆ ஆ எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்ச கலர்.
சரி,
அது இதுக்குள்ளேயே பிங்க் கலர் இருக்குது, ஒயிட். இது இது ஆஃப் ஒயிட். இது யாரும் தெரியல. ஆ அது முக்கு. இது ஆஃப் ஒயிட். இதோட செஞ்சு
ஃபோட்டோ எடுக்கிறதா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
எனக்கு
ஆ
இங்கே இருப்பாரு.
இரு.
அழகாக இருக்குல்ல?
ஆ ஆ ஆ ம் அதுக்கிட்ட போ, அங்கே போ.
எல்லா கலர் இருக்குது இதில். ரெட்டு, எல்லோ. ஆ
அந்த வயலட்
இதே தான் வந்தோம்.
அது அது துளிப்பு தான், எல்லாமே துளிப்பு தான்.
இது ஒரு வெரைட்டியில்.
ஆ அதான் மொத்தம் அறுபத்தெட்டு வெரைட்டி இருக்குது. அவன் துலிப் கார்டனில் அறுபத்தெட்டு.
ஆ அங்கே வேறு அது யார் கீழே உட்காந்து எடுத்துருக்க எடுத்து
நாம் இப்போது இருப்பது துலிப் கார்டன்.
தெரியல. ஆ, இப்போது இருப்பது வந்து துலிப் கார்டன், இந்திரா காந்தி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பிக்கப்பட்டது.
நீங்கள் எடுக்கலையா?
இந்தா இப்படியே பிடிச்சிக்கோ, இப்படியே பிடிச்சிக்கோ, ஒன்றும் பண்ண வேண்டாம். இது நம்ம ஊர் கருவேல மரம் மாதிரி இருக்குது.
ஆமாம், ஆனால் வெள்ளை கலர்.
ஆ, எல்லாம் கலராக இதை எடுத்துட்டு
அங்கே இருக்குது. இது ஒரு வெரைட்டியாக இருக்குது.
ஆ, இது ஒரு வெரைட்டி. ஹாய். இது இங்கே உட்காரையா கீழே? கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது இல்லை. ஆ
রোদ উঠলে আরো এরা ব্লুম করবে। এই সাইন্টিফিক নামটা দেখ, চলো মার্সি।
அது அது மாதிரி அது அது பாருங்க, நல்லா விரிஞ்சிருக்கு.
হ্যাঁ
ஆ
বৈজ্ঞানিক নাম।
ம்.
அந்த பக்கம் சைட்லாம் போனீங்களா?
वरुण वहीं पहुंच। ये देख, हाँ।
बैग।
अरे बैग थोड़ा नजर आ रहा है।
அங்கேயும் எல்லாம் வெறும் செடிங்க. ஆ கொத்தா பேசுறது அவங்க ரெண்டு பேர்த்தையும் காணமே.
नजर आ रहा है। ले हम तो हम दोनों की मार दे इसी पे, यहीं मारती मार दियो इस पे, हो जाएगी, खिंच जाएगी।
அண்ணா இதுல எடுங்கண்ணா.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், எடுங்க நீங்கள் போட்டோம்.
நான் போட்டோ எடுத்து நான் எடுத்தேன்.
ஆ,
செகண்ட் அவ்வளோதான்.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
கீழே உட்கார ஒரு ஃபோட்டோ எடுங்க.
ஆ, கீழே அப்படி உட்காருங்க வேணாம். ரெண்டு உட்காந்தா எந்திரிக்க முடியாது.
அவங்க நீ உட்காருங்க, அவங்க எந்திரிக்க முடியாது.
वहीं से हम दोनों की खींच दियो जब
இதில் உட்காந்தா எந்திரிக்க முடியாதுங்க.
அந்த பெஞ்ச் வேணா எடுத்து உட்காரலாம். அங்கே ஒன்றும் இங்கே.
அங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. பெஞ்சிலலாம் உட்காந்தா ஒண்ணுமே இல்லை.
Video also.
எடுத்து தரணுமா இன்னும்? போதுமா? நல்லா இருக்கா? அப்படியே எல்லாம் கவர், பிங்க் கலர் எல்லாம் கவர் ஆகிற மாதிரி எடுங்க. வராதா? ஆ அமுதா வாங்க, எப்படி பாஸ் எல்லாம் கொடுக்குறேன் பாரு, வாங்க. ஆ எப்படி பாஸ் கொடுத்து எடுத்துட்டு இருக்கிறேன் பாரு. எடுத்து கழட்ட முடியல. இரு, நீ கூட இந்த கழுத்துல இருக்கிற கழட்டிட்டு இதெல்லாம் எவன் கழட்டி போட்டு
அப்படியே திரும்ப அணைய.
திரும்புறதா எப்படி திரும்புறது பாரு.
ஆ அப்படியே திரும்ப லேசா. ஆ அப்படியே திரும்பு.
அங்க பாருங்க, அங்கேயும் அதே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ
அவர் சுத்தி சுத்தி வந்து எடுக்கிறாரு வேற.
ஆ
ஆ
ஆ இருபது வருஷத்துக்கு முன்னால் வந்திருக்கணும்.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கோம். கொஞ்சமாவது கொஞ்சம் இதாக இருந்திருப்போம்.
ஆ இங்கே பாரு,
இல்லை, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, நீங்களும் அமுதா நில்லுங்க.
இல்லைங்க வாங்க வாங்க. இரு ஒரு நிமிஷம் வேண்டாம். ஆ எப்படியோ அவங்கெல்லாம்
திரும்பிட்டீங்க.
அவங்க இருந்து இருந்துட்டு போகிறாங்க கூடு. அப்படியே அங்கேருந்து நடந்து வா. ஆ வா, உட்கார். உட்காந்தாலும் சரி.
நீங்க ஒண்ணுமே எடுக்கவே இல்லை உங்களைய. ஓ ம் ஐயோ கண்ணு கூசுது, கண்ணே முழிக்க முடியல.
பரவாயில்ல, ஏன் எந்திரிச்சுக்க. ம் போய் எடுத்துக்க, போய் எடுத்து மாட்டு போகலாம். போகிறாங்க பாரு.
করবি দেখ, এখন তো ফুলের টাইমিং এর উপরে না তো আর আমার তোর
ம் ஐயோ அழகு.
நட அப்படியே பார்த்துட்டேன் நட, அப்படியே பார்த்துட்டேன் நடா, போங்க அப்படியே.
ஆ ஆஹா இதுதான் அது ஊரா வந்துன்னா எவ்வளோ அழகா இருக்கும்ல.
ம் நட ம் நட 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 நட.
அத்தைய இந்த கலர் அழகா இருக்குல்ல, Double colour.
எல்லாம் போயிட்டாங்களா?
ஆ எல்லாம் போயிட்டாங்களாம்மா?
ஆ
வாங்க.
ஓகே. ஒருத்தரும் போகலைங்க, ரெண்டு பேர் தான்
வரும் வயலட் கலரு.
ஆ
போயிருக்கிறாங்க.
என்ன ஒரு குரூப் அங்கே இருக்காங்க.
இல்லை போன ஒரு டைம் ஆச்சுங்க அப்புறம்.
எல்லாம் இந்த பக்கம் தான் வர்றாங்க.
போய் போய்க்கலாம் போய்க்கலாம், எல்லாம் புறப்படலாங்க.
போயிடலாங்க வாங்க.
வாங்க போய்க்கலாம்.
வாங்க இங்க.
ஒவ்வொரு பார்க்க பார்க்க ஒரு விதமாக இருக்குங்க.
ம் ஆ இங்கே பார்த்துட்டே போ.
இதுதான் டூலிப் பூத்து இருக்குதுன்னா இதுதான்.
இது அது ஊரா அந்த அத்தனையும் பூத்துதுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி அழகா இருக்கும் பாத்துக்கோங்க.
பூக்கல வெறும் இது அந்த பக்கம் கூட ஒண்ணு சூப்பரா இருக்குது.
வீடியோ எடுத்தீங்களா? ஒண்ணு தெரியாம போகக்கூடாதுங்கிறாரு, அதெல்லாம் துவைக்க கூடாதுங்கிறாரு.
இங்கே இங்கேயே இரு மணி, மணி இங்கேயே நில்லு, ஒரு நிமிஷம் இங்கேயே நில்லு.
கேமராவெல்லாம் வச்சிருப்பாங்க.
அப்படியே இருங்க.
अरे इधर हूँ,
இங்க இந்த பக்கம் வந்தாருங்க. இங்க யாரும் தொட வேண்டாங்கிறாங்க.
ஆ
अरे इधर हूँ,
don't touch.
Don't touch. வா இந்த இப்படி நின்று ஒரு போட்டோ எடுங்க. அவங்க போஸ் போட்டோ போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
अरे यहाँ बैठा हूँ यहाँ।
அவங்க அத்தனை காது கேட்கல.
இங்கே பாரு.
இங்க பாருங்க, அப்படியே போன கையில.